ஸ்ரீ தன்வந்தரி பகவான் நோய் தீர்க்கும் கடவுளாக மாமருத்துவராக வணங்கப்படுகிறார். இந்த உலகின் ஆதி மருத்துவ கடவுளாக தன்வந்தரி பகவானை போற்றி புகழ்கின்றன புராண நூல்கள். விஷ்ணுவின் அவதாரமாக கருதப்படும் இந்த வடிவம் தசாவதாரத்திற்குள் சேர்வதில்லை. ஸ்ரீ தன்வந்தரி பகவான் பின்னிரு கரங்களில் சங்கு சக்கரத்துடனும் முன்னிரு கரங்களில் அமிர்த கலசத்தை ஏந்தியவாறும் காட்டப்படுவது வழக்கம். அல்லது முன் இடக்கையில் அமிர்த கலசமும் வலக்கையில் அட்டை பூச்சியை ஏந்தியும் தன்வந்தரி காட்சி அளிப்பதும் உண்டு. அக்கால மருத்துவ முறையில் நோயாளியின் உடலிலிருந்து கெட்ட இரத்தத்தை உறிஞ்சி எடுத்து நோயை குணமாக்க அட்டை பூச்சிகள் பயன்பட்டனவாம். இப்போதும் இந்த முறையின் பயனை தற்கால மருத்துவம் ஏற்றுக்கொண்டுள்ளது. முக்கியமான வைணவ ஆலயங்களில் தன்வந்தரிக்கென்று தனிச் சந்நிதி இருப்பதைக் காணலாம். திருவரங்கம் ஆலய தன்வந்தரி சந்நிதி பிரசித்தமானது. பெரும் புகழ்வாய்ந்த விஷ்ணு கோவில்களில் மட்டும் தன்வந்திரி தனிக்கோயிலில் காணப்படுகிறார். தேவர்கள் அசுரர்களுடன் போராடி வலிமை இழந்தவர்களானார்கள். அவர்களுக்கு உயிர் அச்சம் ஏற்பட்டது. எனவே படைக்கும் கடவுள் பிரம்மாவிடமும் தேவர்கள் தலைவரான இந்திரனிடமும் முறையிட்டார்கள். தேவர்களுக்கு வாழ்வளிப்பதற்காக பாற்கடல் கடையப்பட்டது. அப்போது கடலிலிருந்து தன்வந்தரி அவதாரம் செய்தார் என்று புராணங்கள் கூறுகின்றன. இவரின் திருக்கரத்தில் உள்ள கலசத்திலிருந்து வழங்கிய அமிர்தத்தை தேவர்கள் உண்டதால் நிறை வாழ்நாளை பெற்றார்கள். தேவர்களும் அசுரர்களும் வாசுகி என்ற பாம்பின் வாலையும் தலையையும் பக்கத்துக்கு ஒருவராக பிடித்துக் கொண்டு பாற்கடலை கடைந்த போது அபரிமிதமான சக்தியுள்ள பொருட்கள் அதிலிருந்து வெளிவந்தன. அவற்றில் அமிர்தமும் ஒன்று. இதிலிருந்து சிறிதளவு எடுத்து கலசத்தில் இட்டு வலது கையில் பிடித்தபடி பக்தர்களுக்கு வரும் நோய்களை தீர்க்கும் கடவுளாக தன்வந்தரி என்ற பெயரோடு சங்கு சக்கரதாரியாக காட்சி தந்தார் மகாவிஷ்ணு. அவரது அவதாரமாகிய தன்வந்தரி உருவம் மனிதர்களுக்கு வருகிற நோய்களை தீர்க்க வல்லது என்றாலும் பெண்களுக்கு வரும் நோய்களை அவரது அமிர்த கலசத்தின் சக்தியே தீர்க்கும். பிரமன் நான்கு வேதங்களையும் படைத்து அதன் சாரமாகிய ஆயுர்வேதத்தையும் படைத்தான். இந்த ஆயுர்வேதம் நன்றாக தழைத்தோங்கி பலரையும் அடைய வேண்டும் என்பதற்காக முதலில் சூரிய கடவுளுக்கு உபதேசித்தார் பிரம்மன். சூரியனும் இதை நன்றாக கற்று உணர்ந்து அதை எங்கும் பரவச் செய்யும் பணியை மேற்கொண்டார். சூரிய கடவுளிடம் இருந்து ஆயுர்வேதத்தை கற்றுத் தேர்ந்த பதினாறு மாணவர்களில் மிகவும் முக்கியமானவர் தன்வந்தரி என்று பிரம்ம வைவர்த்த புராணம் சொல்கிறது.
தன்வந்தரி என்று சொல்லப்படுபவர் வானத்தில் வசித்து வருபவர். தன்வந்திரிதான் ஆயுர்வேதத்தை படைத்தவர் என்று மத்ஸ்ய புராணம் கூறுகிறது. தன்வந்திரியை வைத்தியத்தின் அரசன், சிறந்த மருத்துவர் என்றும் குறிப்பிடுகிறது பத்ம புராணம். வாயு புராணம், விஷ்ணு புராணம் போன்றவையும் தன்வந்திரி அவதாரம் பற்றிச் சொல்கிறது. ஐப்பசி மாதம் கிருஷ்ணபட்ச திரையோதசி ஹஸ்த நட்சத்திரம் தன்வந்திரியின் அவதார தினமாக தன்வந்திரி ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது. திருமால் மக்களுக்கு மருத்துவராக தோன்றிய நாளே தன்வந்திரி ஜெயந்தியாகும். நோய்கள் வராமலிருக்கவும் நல்ல உடல் ஆரோக்கியமும் நீண்ட ஆயுளும் கிடைக்கவும் தன்வந்திரி வழிபாடு தற்போது பிரபலமாகி வருகிறது. தன்வந்திரி காயத்ரி சகல நோய்களும் குணமடைய. ஓம் ஆதிவைத்யாய வித்மஹே ஆரோக்கிய அனுக்கிரகாய தீமஹி தன்னோ தன்வந்தரி பிரசோதயா. தன்வந்தரி பகவான் படத்தை வீட்டில் வைத்து தினமும் கீழுள்ள சுலோகத்தை கூறி வழிபடலாம். இதை பதினாறு முறைக்கு குறையாமல் கூறினால் நல்ல பலன்கள் கிட்டும். ஓம் நமோ பகவதே மகாசுதர்சன வாசுதேவாய தன்வந்திரையே அமிர்தகலச ஹஸ்தாய சர்வ பய விநாசாய சர்வரோக நிவாரணாய திரைலோக்கிய பதையே திரைலோக்கிய நிதையே ஸ்ரீ மகாவிஷ்ணு ஸ்வரூப ஸ்ரீ தன்வந்திரி ஸ்வரூப ஸ்ரீ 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 ஆஷத சக்கர நாராயணாய நமஸ்தே. பொருள்: ஸ்ரீ மகாசுதர்சனராகவும் வாசுதேவராகவும் விளங்குபவரும் அமிர்த கலசத்தை கரங்களில் ஏந்தி அனைத்து பயங்களைப் போக்குபவரும் எல்லா நோய்களுக்கும் நிவாரணம் அளிப்பவரும் மூன்று உலகங்களுக்கு தலைவராக விளங்குபவரும் அனைத்து செல்வங்களுக்கும் அதிபதியாக மூன்று உலகங்களுக்கும் அதிபதியாக விளங்குபவருமான ஸ்ரீ மகாவிஷ்ணு ஸ்வரூபியான ஸ்ரீ ஔஷத மருந்து சக்கர நாராயணரான ஸ்ரீதன்வந்திரி பெருமானாகிய உங்களுக்கு நமஸ்காரம்.